அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் திருக்குறள் கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்கத் தகுந்தவற்றை ஐயமோ திரிபோ இல்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் அதன்படி ஒழுகவும் வேண்டும். விளக்கவுரை புலவர் நன்னன். சென்ற பகுதியில் ஸ்டீபன் ஹாக்கிங் வாழ்வும் பணியும் என்ற புத்தகத்திலிருந்து சிறு பகுதியை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இப்பகுதியிலும் காணலாம். ஸ்டீபன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பட்ட படிப்பு மேற்கொள்ளும் பொழுது மூன்றாவது வருடத்தில் சிறப்பு பாடமாக அண்டவெளி இயல் என்ற ஒரு பாடத்தை எடுத்தார். பொதுவாக அப்பாடத்தை மற்ற மாணவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை, விருப்பப்பட மாட்டார்கள். காரணம், அதில் முயற்சி அதிகமாக செய்ய வேண்டும் என்பதன் காரணமாக. ஆனால் ஸ்டீபன் தன் உடல்நிலையை பற்றியும் கவலைப்படாமல் அதன் மேல் கொண்ட ஒரு ஆர்வத்தின் காரணமாக அப்பாடத்தை எடுத்து படித்தார். முதல் வகுப்பில் தேர்ச்சி அடைந்தார். பின் அங்கிருந்து அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு பிஹெச்டி பட்டம் பெறுவதற்காக அங்கே சேர்ந்தார். அவ்வாறு சேர்ந்த பிறகு முதல் பருவம் முடிந்ததும் அடுத்த பருவத்திற்கு செல்வதற்கு முன்பாக அவர்கள் உடலில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக புனித பார்த்தலோமியா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அங்கு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அவ்வாறு மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக அவருக்கு என்ன நோய் வந்திருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்நோயினுடைய பெயர் அமியோட்ராஃபிக் லேட்ரல் ஸ்க்லரோசிஸ், ALS என்று பெயர். இதை பிரிட்டனில் மோட்டார் நியூரான் நோய் என்றும் அமெரிக்காவில் லவ் கெரிக் நோய் என்றும் குறிப்பிடுவர். முதுகுத்தண்டிலும் மூளையிலும் உள்ள நரம்பு செல்கள் தசை நார்கள் தாமாக இயங்குவதை ஒழுங்குபடுத்துகின்றன. ஆனால் இந்நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த ஒழுங்குபடுத்துதல் நிகழ்வு நடைபெறாமல் நரம்பு செல்கள் மெதுவாக நசிய ஆரம்பிக்கிறது. அவ்வாறு நசிய ஆரம்பிக்கும் பொழுது தசைகள் தங்கள் செய்யக்கூடிய செயல்பாட்டை சரியாக செய்யாமல் மெதுவாக தன்னுடைய நிலையிலிருந்து வலு இழக்கிறது. இதனால் பல்வேறு நோய்களை கொண்டு வருகிறது. இறுதியில் அவர்கள் இறக்க நேரிடும் என்றும் கூறப்பட்டது. ஹாக்கின் ஒரு 4 வருடத்திலேயே இறந்து விடுவார் என்று மருத்துவ குறிப்பு கூறியது. ஆனால் ஹாக்கின்ஸ் பல ஆண்டுகள் கழித்தே அவர் தன்னுடைய மரணத்தை தழுவினார் என்பது அறியப்படுகிறது. காரணம், அவர் கொண்ட மனோதைரியம் என்றே நாம் கூறலாம். அவர் செய்த ஆராய்ச்சியில் ஒரு முக்கியமாக கொண்டு கூறப்படுகின்றது. வருங்காலத்தை எதிர்கொள்ளல் என்று சொல்லக்கூடிய பகுதியில் காணக்கூடிய ஒரு சிறு பகுதி. ஒரு விண்மீன் தன்னுடைய அணு உலை எரிபொருள் அனைத்தையும் எரித்துவிட்டால் அது தன்னுடைய ஈர்ப்பு விசையினாலேயே சிதைந்துவிடும். இதை பற்றி ஆராய்ச்சியை ரோஜர் பென்ரோஸ் என்ற கணித மேதை இயற்பியல் அறிஞர் செய்து வந்தார். இதற்கு முன்னர் சுப்பிரமணியன் சந்திரசேகர், ஜான் வீவர் ஆகியோர் ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில் பென்ரோஸ் இப்படி சிதைந்து போதல் ஒழுங்கான அமைவுகளோடு நடைபெறாவிட்டாலும் அந்த விண்மீன் நசுக்கப்பட்டு எண்ணிலி இன்ஃபினிட்டி அடர்த்தியுள்ள ஒரு புள்ளியாக வெளி கால எண்ணிலி அதாவது ஸ்பேஸ் டைம் வளைவு உடையதாக நசுக்கப்பட்டுவிடும் என்று சொன்னார். இதுவே கருந்துளையின் நடுவிலுள்ள ஒருமை அமைப்பு. இந்த கோட்பாட்டை பற்றி ஹாக்கின் அறிந்திருந்தார். அந்த இடத்திலிருந்து ஹாக்கின் தனது ஆராய்ச்சியை மேற்கொண்டார். பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு ஆராய்ச்சி கட்டுரைகளையும் பட்டங்களையும் பெற்றுள்ளார் என்பது நமக்கு தெரியும். ஸ்டீஃபன் ஜோன் என்பவரை 1965ஆம் ஆண்டு ஜூலை 14 அன்று திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பிறகு தம்முடைய ஆராய்ச்சியை பல்வேறு வகையில் மேற்கொண்ட பொழுது திருமணத்துக்கு முன்பாக அவருக்கு ஒரு பரிசு கிடைத்தது. அந்த பரிசின் ஒரு தொகை 100 பவுண்ட் கிடைத்தது. அதை கொண்டு திருமணத்திற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என்று அவர் நினைத்தார். அதன் பிறகும் ஆராய்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தார். அவ்வகையில் இந்த கருந்துளை பற்றிய ஆராய்ச்சியில் கதிர்வீச்சு வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிலையை கண்டறிந்து கருந்துளையில் வெளிப்படும் கதிர்வீச்சிற்கு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று பெயரிட்டனர். பிறகு இதற்கு மேலும் அண்டவெளியில் எவ்வாறு விண்மீன்கள் நகர்கின்றன, அண்டவெளி விரிவடைகிறது என்பது போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அதற்காக பல ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதி பரிசுகளை பெற்றார் என்பது அறியப்படுகிறது. 1974இல் அவர் அனுப்பிய கட்டுரை தொலைந்துவிட்டதின் காரணமாக மீண்டும் 1975 ஏப்ரல் தான் வெளியிட்டது. இவ்வாறு பல வகைகளில் அவருடைய ஆய்வுக் கட்டுரைகள் வெளியானது. இதன் மூலம் அவருக்கு பாராட்டுதல்கள் குவிந்தன. இப்பகுதியில் நாம் காணக்கூடிய முதல் பகுதியில் இதுவரை முற்காலத்தில் ஒருமை நிலை இருந்தது என்ற ஒரு பகுதி வரை நாம் இன்று போன பகுதியிலும் இந்த பகுதியிலும் கண்டோம். அடுத்து மூன்று பகுதிகள் உள்ளன. பகுதி 1970, 1990, அடுத்து 1990 2000, 2000 2011 ஆகியவற்றில் இவர் மேற்கொண்ட பல்வேறு ஆராய்ச்சிகள், அவர் கருதிய பல்வேறு கருதுகோள்கள் இவை எல்லாமே இந்த புத்தகத்தில் மிக அழகாக எடுத்து கூறியுள்ளார்கள். நீங்கள் இப்புத்தகத்தை பெற்று படித்து அது என்னென்ன கூறியுள்ளார்கள் என்பதையும், அவர் எவ்வாறெல்லாம் தம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் மனோதைரியத்தில் பேச முடியாது, எழுந்து நடக்க முடியாது, கைகால் வராது, தானே உணவை எடுத்துக்கொண்டு உண்ண முடியாது இருந்த போதிலும் அவருக்கு உதவி செய்ய பலரும் முன்வந்தனர். அவர் முதல் மனைவிக்கு 2 குழந்தைகளும், அவர் அதற்கடுத்து அவருக்கு மனமுறிவு ஏற்பட்டபின் இரண்டாவது மணம் செய்து கொண்டார். அதுவும் மனமுறிவு ஏற்பட்டது. இருந்தபோதும் அவருக்குரிய குழந்தைகள் ராபர்ட், லூசி குழந்தைகள் அவருக்கு இருந்தனர். அவர்கள் தன்னுடைய தந்தையாருடைய செயல்பாட்டில் மிகவும் உறுதுணையாக இருந்தனர். இப்புத்தகத்தில் 2011 வரை மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டீஃபன் இறந்தது 2018 மார்ச் 14 ஆகும். ஸோ அந்த வருடம் வரை அவர் தம்முடைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டே இருந்தார் என்பது அறியப்படுகிறது. இப்புத்தகத்தில் 417ஆம் பக்கம் சொல் விளக்க வரிசை என்ற முறையில், ஏனால் இந்த புத்தகம் ஆங்கிலத்திலிருந்து தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பதால் அதற்கான பல ஆங்கில சொற்களும் அதற்கான தமிழில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் குறிப்பிட்டுள்ளார்கள். இப்புத்தகத்தின் இறுதியில் புகைப்படங்கள் உள்ள, அதாவது ஆல்பமாக ஸ்டீஃபனை பற்றியான பல புகைப்படங்கள் உள்ளன. அதில் சில ஸ்டீஃபனின் தந்தையும் ஸ்டீஃபன், ஸ்டீஃபன் அவருடைய 2 தங்கைகள் பிலிப்பா, மேரி, புதிய சைக்கிளுடன் ஸ்டீஃபன், அவர்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு வண்டி, அந்த வண்டியில் ஸ்டீஃபனும் அவருடைய தங்கைகளும் உள்ளனர். படகு சவாரியில் ஸ்டீஃபனுக்கு மிகவும் ஆர்வம் அதிகம். அதில் வெற்றியும் அடைந்துள்ளார். அதேபோல் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய மனைவியுடன் இருக்கக்கூடிய ஒரு காட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அவர்களுடைய வீடு, ஸ்டீஃபன் செஸ் விளையாட தன்னுடைய மகனுடன் செஸ் விளையாடுவது, அடுத்து ஜேனுடன் இசை ஆல்பம் கேட்பது, அதேபோல் தன்னுடைய துணையாளருடன் ஸ்டீஃபன் பல்வேறு இடங்களுக்கு சிங் கல்லூரி வழியாக செல்லுதல் என்ற ஒரு புகைப்படம் உள்ளது. அடுத்து மிகவும் முக்கியமானது கிப் தாரன் அவருடன் ஒரு புகைப்படம். இப்புகைப்படம் தி கிப் தாரன் உடன் ஸ்டீஃபன் வெளிப்படையாக தன்னுடைய கருத்துக்களை கூற பெற்றுக்கொண்ட ஒரு சிறந்த நண்பர் ஆவார். அடுத்து ஸ்டீஃபன் கலந்து கொண்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் பற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. 2007இல் சூனிய ஈர்ப்பில் பறத்தல் என்ற நிலை. அடுத்து பிறந்தநாள் பார்ட்டியில் மர்லின் மன்ரோவுடன் ஒரு காட்சி. அடுத்து பல்வேறு புகைப்படங்கள் நீங்கள் காணலாம். அடுத்து இறுதியில் ஸ்டீஃபனுடைய புகைப்படம். அயான் வால்டர் அவர்கள் புகைப்படத்தை வைத்து ஒரு சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இறுதியில் நியூயார்க் நகரில் உலக அறிவியல் திருவிழா ஜூன் 2010 இதில் இந்த புகைப்படமும் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புத்தகம் மிக மிக அருமையான ஒரு புத்தகம். இதை நாம் படிக்கும் பொழுது நமக்கு மன அமைதியும் அதே சமயம் மன உந்துதல் நமக்கு ஏற்படுகிறது. எனவே அனைவரும் வாங்கி இதை கற்க வேண்டும். அடுத்த பதிவு நாம் காணக்கூடிய பதிவு கொங்கு நாட்டு வரலாறு. எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி ஆவார்கள். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வணக்கம்.